வணக்கம், நான் Ho'Oponopono பயிற்சியாளர் ரங்கநாதன் பேசுகிறேன். என்னுடைய வீடியோவுக்கு இப்போது நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. அதனால் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்படி வீடியோ பார்த்த பேரில் நிறைய பேர் இப்போ மெல்ல ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு இந்த டவுட் இருக்குது, எனக்கு இந்த குழப்பம் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு ஃபோன் காலை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் இப்போ பேச இருக்கேன். அதுபோல் தொடர்ந்து மற்ற வீடியோலையுமே வேறு வேறு சந்தேகங்களுக்காக ஃபோன் பண்ணதை பற்றி நான் வீடியோ பதிவு செய்யலான் இருக்கேன். அப்படித்தான் ஒருத்தர் கூப்பிட்டார், சார் இது மாதிரி அவங்க Ho'Oponopono வீடியோ பார்த்தேன், ரொம்ப உற்சாகமாக இருக்குது, நம்பிக்கையும் தருது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சார். என்னென்னா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், கடனில் இருக்கேன். நான் டிகிரி படித்தா கூட எனக்கு டிகிரி படித்த வேலை கிடைக்கல, எந்த ஒரு வேலையிலும் நிரந்தரமாக இருக்க முடியல, பிஸ்னஸ் பண்ண தெரியல, அதனால் ரொம்ப பொருளாதார கஷ்டத்தில் இருக்கேன், மன கஷ்டத்தில் இருக்கேன். உங்களுடைய Ho'Oponopono சொன்னால் எனக்கு சால்வ் ஆகிடுமா? அதே மாதிரி நான் ஒரு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு நல்ல, இப்போ நான் இருக்கிற வீடு ரொம்ப வசதி குறைவான வீடு சார், ஓட்டு வீடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் ஒரு மச்சு வீடு கட்டி கம்பீரமாக வாழ ஆசைப்பட்றேன். எங்கள் அப்பா அம்மாவை அதில் வாழ வச்சு அவங்கள சந்தோஷப்பட ஆசைப்பட்றேன். இதெல்லாம் Ho'Oponopono மந்திரம் சொன்னால் கிடைக்குமா அப்படின்னு கிட்ட கேட்டார். நியாயமான கேள்வி, அவருடைய எதிர்பார்ப்பு நியாயமானது தான். இது நிச்சயமாக Ho'Oponopono போல கிடைக்கும். ஆனால் அவருக்கு சொன்ன பதில் என்னன்னு சொன்னால், Ho'Oponopono போல கிடைக்கும், தொடர்ந்து சொல்லி வர கிடைக்கும். ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத யாராலுமே முன்னமேயே அறுதியிட்டு எழுதி கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ அவருக்கு வேண்டி சொன்னார், எனக்கு ஒரு வருஷத்தில் எனக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா சார்னு கேட்டார். ஒரு வருஷம் என்ன, 6 மாதத்துக்குள்ள அவருக்கு வரலாம், அல்லது 2 வருஷம் கூட ஆகலாம். இந்த மாதிரி விஷயத்தில், இந்த மாதிரி பயிற்சியில் உள்ளத்தை திருத்தி நமக்கு வேண்டியது ஈர்க்கின்ற இந்த மாதிரி பயிற்சியில் யாராலையுமே கால நிர்ணயம் செய்ய முடியாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். இந்த நேற்று, இன்று, நாளை, போன மாதம், அடுத்த வருஷம் என்பதெல்லாமே நம்முடைய மனக்கணக்கு, தர்க்க அறிவினால நாம் ஏற்படுத்தி கொண்ட மனக்கணக்கு. அதாவது பூமி சூரியனை சுற்றி வருவதை வைத்து, சந்திரன் பூமியை சுற்றி வருவதை வைத்து, பகல், இரவு, நேற்று, இன்று, நாளை அப்படி எல்லாமே நம்முடைய மனக்கணக்கில் ஏற்படுத்துகிற விஷயமே தவிர, இந்த பூமியை தாண்டி போயிட்டா பிரபஞ்ச வெளிக்கு போயிட்டா அங்கே நேற்று இன்று நாளை என்பதெல்லாமே கிடையாது. அங்கே கால அளவு என்பது முழுக்க முழுக்க மாறுபடும். இப்போ இந்த ஹோ போனோ போனோல நாம் யார்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுகிறோன்னு சொன்னால், என்னை மன்னித்து விடு, நான் வருந்துகிறேன், நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்வது நம்முடைய ஆழ்ந்த உள்ளார்ந்த அந்த மனசு இருக்கு இல்லையா, அந்த மனசு பிரபஞ்ச அறிவோடு இணைந்திருக்கிறது, பிரபஞ்ச பேரறிவோடு இணைந்திருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்திருக்கிறது. அப்போ இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்திருக்கிற அந்த ஆழ் மனதோடு நாம் தொடர்பு கொள்கிறோம். அப்போ அந்த ஆழ் மனது என்று வருகின்ற பொழுது ஆழ் மனதிற்கு நேற்று இன்று நாளை என்கின்ற காலக்கெடுலாம் தெரியவே தெரியாது. அது ஒரு சீராக ஒன்றாக இயங்கிக் கொண்டே இருக்கும். அதாவது subconscious mind and the eternal mind is always in the ever present. இந்த நிமிடம் இப்பொழுது என்பதுதான். எப்படி நதியின் ஓட்டமானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல கால ஓட்டம் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். அதற்கு எப்பொழுதும் நிரந்தர இன்று தான் உண்டே தவிர நேற்று இன்று நாளை என்பது கிடையாது. இப்போ நேற்று இன்று நாளை என்பதெல்லாம் நம்முடைய மனசின் கணக்கு, நினைவின் வெளிப்பாடு. நேற்று என்பது நினைவின் வெளிப்பாடு, நாளை என்பது மனக்கணக்கின் வெளிப்பாடே தவிர இந்த நொடி இந்த நிமிடம் இதுதான் யதார்த்தமானது, நிரந்தரமானது. அப்போ பிரபஞ்ச பெருவழியோடு நாம் தொடர்பு கொண்டு இந்த ஹோ போனோ போனோ சொல்லிக்கொண்டே வருகின்ற பொழுது நாம் நம்முடைய ஆழ்மனதோடு தொடர்பு கொண்டு அங்கே படிந்திருக்கின்ற நினைவில் படிந்திருக்கின்ற கரைகளை நாம் கரைத்து கொண்டே வருகிறோம். இப்போ பணம் வேணும்னு சொன்னால், 1 கோடி ரூபாய் வேணும்னு சொன்னால், அந்த 1 கோடி ரூபாய் எனக்கு வேணும், பிரபஞ்ச பேரறிவே அதிவிரைவில் எனக்கு நீ கொடுக்கிறாய் என்கின்ற விண்ணப்பத்தோடு சேர்ந்து I am sorry, please forgive me, thank you, I love you என்று நீங்கள் தொடர்ந்து சொல்கின்ற பொழுது உங்களுடைய உள்ளார்ந்த தூய்மையான ஐடென்டிட்டி என்று ஹோபோனோவில் சொல்கிறாங்க, டாக்டர் ஹியூலன் சொல்கிறார். அதாவது உங்களுடைய ஆழமான அந்த பிரபஞ்ச பேரறிவோடு இணைந்திருக்கின்ற அந்த செல்ஃப் கூட்ட நீங்கள் சொல்கிறீங்க, அந்த அந்த அடையாளத்துக்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, பிரபஞ்ச பேரறிவோடு இணைந்திருக்கின்ற அந்த தூய அறிவுக்கிட்ட சொல்கிறீங்க. அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இயல்பிலே பிறக்கின்ற பொழுது தூய அறிவோடு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களோடு பிறக்கிறான். பிறந்து வந்து வளர்ந்து வருகின்ற பொழுதுதான் அவன் உள்ளத்திலே மெல்ல மெல்ல கரைபடுகிறது.
பல்வேறு வக்கரங்களோ அல்லது தவறான புரிதல்களோ ஏற்பட்டு மனதிலே கரை ஏற்பட்டு கொண்டே வருகிறது. இந்த கரை தான் உள்ளார்ந்த அந்த செழுமையை, வளமையை வெளிப்படுத்த விடாமல் தடுக்கிறது. அப்போ Ho'Oponopono மூலமாக அந்த 4 வாக்கியங்கள் சொல்லுகின்ற பொழுது, நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உன்னை நான் நேசிக்கிறேன், நன்றி என்று சொல்லுகின்ற பொழுது மேலும் மேலும் நம்முடைய அனலிட்டிக்கல் மைண்டினால், கான்ஷியஸ் கால்குலேஷனால், நம்முடைய எண்ண அலைகளால் மீண்டும் மீண்டும் பின்னலை உருவாக்காமல், சிக்கலை உருவாக்காமல், நம்மை சுற்றி நடக்கின்ற சிக்கல்களிலிருந்து விடுவித்து கொண்டு தூய அறிவோடு இணைத்து கொள்வதற்கான முயற்சி தான் இந்த Ho'Oponopono மந்திர ஜபம் என்பது. அப்படி சொல்ல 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 தூய அறிவு மீண்டும் பிரபஞ்ச அறிவை தூண்டி நமக்கு எது வேண்டுமோ அதை ஈர்த்து கொடுக்கிறது என்பதுதான் Ho'Oponopono பயிற்சியினுடைய நம்பிக்கை. அப்போ இந்த நபர் கூட ஒரு வருஷத்துல வேணும்னு படபடக்காம முழு நம்பிக்கையோடு, எனக்கு இது விருப்பம், 1 கோடி ரூபாய் வேண்டும், கடலிலிருந்து நான் வெளியே வர வேண்டும், மச்சு வீடு கட்டி அப்பா அம்மாவுக்கு நான் வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் என்கின்ற அந்த விருப்பத்தோடு தொடர்ந்து இந்த Ho'Oponopono செய்து வர 6 மாதத்திலே நடக்கலாம், 1 வருடத்திலே நடக்கலாம், 2 வருடம் கூட ஆகலாம். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் அந்த மாற்றத்தினால், உள் மாற்றத்தினால், மன மாற்றத்தினால் காந்தம் போல இவர் மனது அவருக்கு வேண்டியதை ஈர்த்து கொடுக்கும். பிரபஞ்ச பேரறிவு இவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்கும் என்பதைத்தான் அவருக்கு நான் சொன்னேன். எனவே இந்த Ho'Oponopono பயிற்சி செய்கின்றவர்கள் இலக்கு என்று ஒன்று வைத்து கொண்டால் அந்த இலக்கை நான் அடைய வேண்டும் என்கின்ற அந்த வெறித்தனம் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு என்னுடைய இலக்கை நான் பிரபஞ்ச பேரறிவிடம் சொல்லிவிட்டேன், என்னுடைய மனதை நான் திருத்திக் கொண்டே வருகிறேன், எனக்குள் இருக்க மனத்தடைகள் நீங்க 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 நான் விரும்பியது என்னை நோக்கி வந்தடைகிறது என்கின்ற அந்த முழு நம்பிக்கையில் தினம் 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 ஆழ்ந்து லயித்து, I am sorry, please forgive me, I love you, thank you, நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உனக்கு நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்ல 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 நிச்சயமாக நமக்கு வேண்டிய அத்தனையுமே பிரபஞ்ச ஒழுங்குபடி பிரபஞ்ச பேரறிவு நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும், வாழ்க்கை வளமை அடையும். எனவே இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்கும் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்காக உள்ளன்போடு வாழ்த்துகிறேன். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.